Tamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த SIR பாஜகவில் மறு உருவாக்கம் செய்யப்பட்ட ஒரு சட்டம்தான் இந்த SIR. வாக்காளர்களை மறுபரிசீலனை செய்து அவர்களை வாக்காளர்களாக ஏற்றுக்கொள்வதுதான் இந்த சட்டத்தினுடைய சரத்து. இந்த சட்டம் கடந்த பல வருடங்களுக்கு முன்பு சிறுபான்மை மக்களை நோக்கி பாஜகவால் தொடுக்கப்பட்ட ஒரு அறிவிக்கப்படாத யுத்தம்தான் இந்த CAA SIR. ஒவ்வொரு முஸ்லீம் குடிமகனும் தன்னுடைய பிறப்பு சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய அந்த சதி திட்டம். 75 வயது ஒரு முதியவரோ அல்லது ஒரு மூதாட்டியோ, 50 வயது கடந்த ஒரு குடும்ப தலைவனோ தலைவியோ 50 வருடங்களுக்கு முன்பு, 75 வருடங்களுக்கு முன்பு தான் பிறந்ததை எப்படி நிரூபிக்க முடியும்? அந்த காலகட்டத்தில் நகராட்சி பிறப்புச் சான்றிதழை கொடுப்பதற்கான கட்டமைப்புகளே இல்லை. நகர கட்டமைப்போ கிராம கட்டமைப்போ மிக பின்று இருப்பதைப் போல நவீன தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்படவில்லை. இப்பொழுது எதை வேண்டுமானாலும் நவீன தொழில்நுட்பம் மூலம், கணினி மூலம் எடுத்துக்கொள்ளலாம். அன்று அப்படி இல்லை. இதை தெரிந்து கொண்ட பாஜக RSS அவர்களை உங்களுடைய பிறப்பு சான்றிதழை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் வந்தேரிகள், பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள், பங்களாதேஷை சார்ந்தவர்கள், இப்படி அவர்களை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி நீங்கள் முகாம்களிலே அடைக்கப்படுவீர்கள். இப்படி ஒரு வலிமையான சட்டத்தை அவர்கள் அமுல்படுத்தினார்கள். அதை எதிர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 25 முஸ்லீம்களும் போராடினார். இது கடந்த காலத்தில் பாஜகவை சேர்ந்த பார்ப்பனர்களே அச்சப்படுகிற ஒரு நிலையை உருவாக்கியது, ஏற்படுத்தியது. இன்று அது மறு உருவாக்கம்தான் இந்த வாக்காளர் மறு சீரமைப்பு. இதன் மூலம் உங்களுடைய வாக்கு சீட்டை, ஆதாரோடு இணைக்கப்படாத வாக்கு சீட்டை, இதுக்குள்ள ஒரு சதி இருக்கு. இந்த வாக்குச்சீட்டு 22 ஆண்டுகளுக்கு முன்பு நீ எங்கே வாக்களித்தீர்களோ அவர்கள்தான் வாக்காளர்கள். 22 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் வாக்களித்ததை நிரூபிக்க முடியாமல் போனால் 22 18 ஏறக்குறைய 40 வயது உள்ளவர்களுக்கு இப்பொழுது கொடுக்கிற நெருக்கடி. 40 வயது என்றால் 4 முறை வாக்களித்திருப்பான். 18 வயது முடிவடைந்தவர் 4 முறை வாக்களித்தவரை வாக்களிக்க மறுத்து சந்தேகித்து மீண்டும் நீ நிரூபி என்று சொன்னால் 22 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஆவணங்களை அவன் தேடி பயணம் செய்ய வேண்டும். 40 ஆண்டுகளுக்கு முன்பு அவன் பிறந்திருந்து 18 வயது வாக்கை பதிவு செய்து பல இடங்களுக்கு அவன் மாறியிருப்பான். உழைப்பவன் வீதி மாறுவான், ஊர் மாறுவான், ஏன் தமிழ்நாட்டை விட்டே மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர்களெல்லாம் எப்படி 22 ஆண்டுகளுக்கு முன்பு வாக்களித்ததை நிரூபிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இதற்காக தேர்தல் ஆணையத்தையே பாஜகவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இதைத்தான் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலே ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறார். அவருடைய கேள்வி நியாயமான கேள்வி. மக்களவை தேர்தல் சீர்திருத்தம் தொடர்பாக விவாதத்தில் ராகுல் காந்தி தலைமை தேர்தல் ஆணையாளர் 2 தேர்தல் ஆணையாளர்களை தேர்வு செய்யும் குழுவிலிருந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி நீக்கப்பட்டது ஏன் கேட்கிறார். அதே போல குறிப்பிட்ட நபர்தான் தேர்தல் ஆணையாளராக வர வேண்டும். RSS ஆதரவு பெற்றவர், பாஜக ஆதரவு பெற்றவர், அமித்ஷா ஆதரவு பெற்றவர், மோடி ஆதரவு பெற்றவர் தான் தேர்தல் ஆணையாளராக வர வேண்டும். இதில் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மிகுந்த ஆர்வம் காட்டுவது ஏன் கேள்வி. இதுக்கு பதில் இல்லை. இந்த நாடு எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு எதை நோக்கி நகர்கிறது? பாசிசத்தை நோக்கி நகர்கிறதா? அடுத்து தேர்தல் ஆணையராக பதவியில் இருக்கும்போது மேற்கொள்ளும் தவறான நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையாளர்கள் தண்டிக்கப்படாத வகையில் சட்டத்தை சாதகமாக்குகிறார்கள். தேர்தல் ஆணையர் சொல்லியிருப்பார், நீங்கள் சொல்லுகிற தவறையெல்லாம் செய்கிறேன், அடுத்து வந்த ஆட்சி என்னை சிறையிலே போட்டால், தூக்கிலே போட்டால் நான் என் குடும்பம் அழிந்து போவோம், உன்னை பாதுகாப்பதற்காக சட்டத்தை இயற்றுகிறோம் என்று இந்த மோடி அமித்ஷா கும்பல் சட்டத்தை இயற்றுகிறார்கள். தேர்தல் ஆணையர்கள் தண்டிக்கப்படாத வகையில் சட்டத்தில் மாற்றம் செய்து இதுவரை எந்த பிரதமரும் செய்யாத வரலாற்று தவறை 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் மத்திய அரசு செய்தது. தேர்தல் ஆணையாளர்களுக்கு இந்த அளவுக்கு சட்ட பாதுகாப்பை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அளித்தது ஏன்? இந்த கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லை. தேர்தல் முடிந்த 45 நாட்களுக்கு பிறகு வாக்குச்சாவடி கண்காணிப்பு குழு கேமரா பதிவுகளை அளிக்கும் வகையிலே சட்டத்திலே மாற்றம் செய்தது ஏன்? இப்படி பல கேள்விகளை ஒரு சாதாரண ஒரு கிரிமினல் குற்றவாளி செய்வதைப் போல பாஜக அரசு பல தவறுகளை இந்த நாட்டில் தேர்தல் ஆணையம் என்பது ஆட்சிகளை, அதிகாரங்களை ஏன் கிடைக்காதீங்க. இப்படி ஒரு பெரிய நம்பிக்கை, இந்த மக்களுடைய நம்பிக்கை தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையமே திருட்டு ஆணையமாக மாற்றி இருக்கிறார்கள் இந்த மோடி கும்பல். இதை எதிர்த்து நாடாளுமன்றம் எதிர்கட்சிகளெல்லாம் எந்த கேள்வி எழுப்பினாலும் இதற்கு பதில் இல்லை. எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். 1925 ஆரம்பிக்கப்பட்ட RSS 2025 Hindu ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும். இது ஒரு இந்து நாடு. முஸ்லீம்கள், கிறித்துவர்கள், தலித்துகள், கம்யூனிஸ்டுகள், தேசியவாதிகள் அத்தனை பேருடைய குரல் வளை நசுக்கப்படும். இந்துத்துவாவை ஏற்றுக்கொள்ளவன் இரு, இந்துத்துவாவை ஏற்றுக்கொள்ளாதவன் இந்தியாவை விட்டு ஓடிவிடு.
மத பிற்போக்குத்தனமான நாடாக இதை மாற்றப் போகிறோம். சாதியை மீண்டும் நாங்கள் உருவாக்க போகிறோம். சனாதனத்தை உருவாக்க போகிறோம். இதுதான் பாஜகவுடைய நீண்ட நாள் கொள்கை. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டங்கள், கிரிமினல் வழக்குகள் அத்தனையும் சமஸ்கிருத பெயரிலே மாட்டிவிட்டார்கள். சமஸ்கிருதத்தை பார்ப்பனர்களே மறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அத்தனை கிரிமினல் சட்டங்களும் சமஸ்கிருத பெயரிலே நாடாளுமன்ற இரு அவைகளிலும் மாற்றிவிட்டார். இதெல்லாம் இந்து ராஷ்டிரத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர், சாராய உடையாருடைய மிக பிரம்மாண்டமான திருமண மண்டபம் இலவசமாக கொடுக்கப்பட்டு RSS மோகன் பகவத் 1000க்கு மேற்பட்ட பார்ப்பனர்களை, பார்ப்பன சிந்தனையுள்ள கார்ப்பரேட் முதலாளிகளை, மேல் ஆதிக்க சாதிகளை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பெரிய கலந்துரையாடல், பார்ப்பன பனியா கும்பல் அத்தனையும் கலந்து கொண்டிருக்கிறது. இங்கே தமிழன் எங்கு பாதிக்கப்படுகிறான்? எப்படி இந்த முதலாளித்துவ அமைப்பு திருப்பூரில் எப்படி பனியன் தொழிலை நாசம் செய்தது? திருப்பூரை சேர்ந்த அத்தனை பேரும் அங்கு கலந்திருக்கிறார்கள். பஞ்சு ஏற்றுமதி ஆகிறது, பருத்தி ஏற்றுமதி ஆகிறது, நூல் ஏற்றுமதி ஆகிறது. உள்ளூர் மார்க்கெட்டில் நூலே கிடைக்கல, பருத்தி கிடைக்கல. ஆனால் நூல் மில் உற்பத்தியாளர்கள் திருப்பூருக்கு சிறு குறு தொழிற்சாலைகளுக்கு நூலையோ கொடுக்காமல் அவர்கள் அத்தனையும் ஏற்றுமதி செய்கிறார்கள். இதற்கு ஏதாவது ஒரு விடிவு உண்டா? திருப்பூரில் இந்த தொழிலை நம்பி 10 லட்சம் பேர் இருக்கான், 10,000 முதலாளிகள் இருக்கிறார்கள், 10 லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேருடைய வாழ்க்கைக்கு இந்த மோகன் பகவத் ஏதாவது உத்தரவாதம் கொடுத்திருக்காரா? இல்லை. வேறு கார்ப்பரேட் முதலாளிகள், மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளை பாதுகாப்பது எப்படி என்பதுதான் அங்கு விவாதிக்கப்பட்டிருக்கு. சாதியை எப்படி பாதுகாப்பது என்பதுதான் அங்கு விவாதிக்கப்பட்டிருக்கு. சனாதனத்தை பாதுகாப்பது எப்படி என்பதுதான் அங்கு விவாதிக்கப்பட்டிருக்கு. இதற்கு மோகன் பகவத்துக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாநில அரசு 2000 காவல்துறை, 500 மத்திய தொழில் பாதுகாப்புத்துறை துப்பாக்கியோடு இந்த மோகன் பகவத்துக்கு. தமிழர்களுக்கு ஏதாவது 1% ஏற்றம், வாழ்க்கை ஏற்றத்துக்கு ஏதாவது அங்கு பேசப்பட்டதா? அனைவருக்கும் இலவச கல்வி, உயர்கல்வி வரை இப்படி ஏதாவது ஒரு விவாதம் அங்கு நடக்கப்பட்டிருக்கிறதா? கல்வி கொள்ளையர்களால் கல்வி முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுப்பது எப்படி என்று அங்கு விவாதிக்கப்பட்டிருக்கா? மருத்துவம், உயிர்காக்கு மருத்துவம், உலகம் முழுவதும் இலவசம் உயிர்காக்கு மருத்துவம். இங்கே உலகம் முழுவதும் இலவசமாக இருக்கிற அந்த உயிர்காக்கு மருத்துவம் இங்கே எட்டாத கனியாக இருக்கிறது. உலகம் முழுக்க நீரிழிவு நோயாளிகள் டயாலிசிஸை இலவசமாக செய்து கொள்ளலாம். பயணப்படுகிறானா 50 கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவமனை நீரிழிவு நோயாளிகளுக்கு இலவசமாக டயாலிசிஸ் செய்யப்படும். அப்படி ஏதாவது இங்கு உண்டா? மோகன் பகவத் யோசித்திருக்கிறாரா? இல்லை. ஏழை பாழைகள், ஒடுக்கப்பட்டவன், இந்த தலித்து, முஸ்லீம், கிறிஸ்தவன் இவர்களுக்கு எதிராகவே அங்கு திட்டமிடப்படுகிறது. ஆனால் இவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பதாக இவர்களிடம் வந்து அது நாளடைவில் பாஜக ஜோதியிலே சேர்ந்து விடுகிறார்கள். இப்படியான அரசியல் தான் இந்திய அளவிலே அரசியலாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த நாடு இந்துத்துவாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தமிழ் தேசியவாதிகளுக்கு, தமிழ் இனத்திற்கு, இன்னும் சொல்ல போனால் தேசிய இனங்களுக்கு, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பஞ்சாபி, இப்படி தேசிய இனங்களுக்கு, தேசிய இனங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு அவர்களை அடிமைப்படுத்தி கொண்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு பட்டு பஞ்சாமரம் வீசக்கூடிய செயலை மோகன் பகவத் கும்பல் இலவசமாக கிடைக்கப்பட்ட அந்த உடையாருக்கு சொந்தமான ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் திட்டமிடுகிறது. இதுதான் இன்றைய அரசியல். இதை பற்றி ஏதாவது தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், சமூக வலைதளம் ஏதாவது மக்களிடம் விவாதத்துக்கு கொண்டு போயிருக்கிறதா? இல்லை. எப்படி ஆட்சிக்கு வருவது, எப்படி கொள்ளையடிப்பது, அடித்த பணத்தை எங்கே பதுக்குவது, இவருக்கு எப்படி 500 ரூபா கொடுப்பது, ஓட்டு வாங்குவது, திமுக திமுக காரனுக்கு பணம் கொடுக்கணும், அதிமுக அதிமுக காரனுக்கு பணம் கொடுக்கணும், இதை தாண்டி அரசியலே இல்லை. இப்படியான ஒரு சூழலில் அதிமுக பொதுக்குழு நடந்திருக்கிறது. விஜய் பாண்டிச்சேரியிலே பேசியிருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டிருக்கிறது. இப்படியான அரசியல் தான் தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வருகிறது. இந்த கார்ப்பரேட் அரசியல், RSS அரசியல், மதவாத அரசியல், பார்ப்பினிய அரசியல், இதற்கு தீர்வு எங்கே?
இவனுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய அரசியல் எங்கே? இதை தேட வேண்டிய நிலையிலே தமிழர்கள் இருக்கிறார்கள். தேடுவார்களா, மீண்டு எழுவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.